என்னோட மனசை ரொம்ப பாதித்த நிகழ்ச்சியில் இதுவும் ஒன்றுங்க. சேலத்தில் சுகனேஸ்வரர் கோயில் அப்படின்னு ஒரு ஈஸ்வரன் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு ஒரு தடவை நான் போயிருந்தேன். அப்போ வந்து அந்த நீங்கள் என்ட்ரன்ஸ் உள்ளே நுழையும் பொழுதே தாயார் இருப்பாங்க. தாயாருக்கு முன்னாடி வந்து நிற்க வச்சு ஒரு பொண்ணு, ஒரு உடல் ஊனமான ஒரு பொண்ணை நிற்க வச்சு அந்த தட்டில் வந்து ஒரு புடவை, பழம், தேங்காய், ஆப்பிள் 2, ஆரஞ்சு 2, 101 ரூபா காசு எல்லாம் வச்சு ஒரு வயசான ஒரு ரிட்டையர்மெண்ட் ரேஞ்சில் இருக்கிற ஒரு வயசான பணக்கார தம்பதிகள் வந்து ஒரு சில்வர் தட்டில் வச்சு அந்த பொண்ணுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணு ஸ்டிக் வச்சு தான் நடக்க முடியும். அந்த பொண்ணுக்கு உதவியாக இன்னொரு பொண்ணு வந்திருந்தது. அந்த அந்த பொண்ணு வாங்க சொல்லி கொடுத்தாங்க. அது திருப்பியும் வாங்கிச்சு. திருப்பியும் வாங்கிட்டாங்க. இவங்களே திருப்பி ரிட்டர்ன் வாங்கிட்டாங்க. திருப்பி வந்து மூலவர்கிட்ட வந்தாங்க. நான் அங்கே இருக்கும்போது அவங்க வந்து மூலவர் முன்னாடி நின்று அதையே அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்தாங்க. அதையே ரிட்டர்ன் வாங்கிட்டாங்க. திருப்பி நான் சரி இவங்க என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி நான் சுற்றி அப்படியே வந்துட்டு இருக்கும்போது அந்த சிவனுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா சிவதுர்க்கைன்னு ஒரு சாமி இருக்கும். அங்கெல்லாம் எலுமிச்சம்பழம் விளக்கெல்லாம் போடுவாங்க. அந்த இடத்துல அவங்க இருந்தாங்க. நான் கொஞ்ச நேரம் முருகன் கோயிலில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்துருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி அந்த பொண்ணை அந்த சாமி முன்னாடி நிற்க வச்சு அந்த தட்டை திருப்பி அந்த பொண்ணுக்கிட்டே கொடுத்து திருப்பி அவங்களே வாங்கிட்டாங்க. அப்புறம் கொண்டுட்டு வந்து சாமி எல்லா இதுவும் முன்னாடி என்ட்ரன்ஸில் கொண்டு வந்து அந்த பொண்ணுக்கிட்ட அந்த தட்டு கொடுத்தாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு கோயிலில் வச்சு ஒரு தானம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ட்ரன்ஸ்லேயே வச்சு பண்ணுனீங்க அப்படின்னாலும், கோயில் வளாகத்துக்குள்ளே நீங்கள் எங்கே தானம் பண்ணுனீங்க அப்படின்னாலும் அந்த சாமியை போய் சேர்ந்துடும். அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அந்த பொண்ணு அதே நடக்க முடியல, ஸ்டிக்கு வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு இன்னொருத்தரை கூட்டிகிட்டு வந்து இருக்குது. அங்கே வந்து நெல், இங்கே வந்து நெல்லுன்னு ஒரே ஒரு தானத்தை 9 சாமிக்கு முன்னாடி நிற்க வச்சு அந்த அம்மா கொடுத்துட்ருக்குது. அதெல்லாம் மனசார ஒருத்தருக்கு சாப்பாடு போட்டிருக்குமான்னு கூட எனக்கு நிஜமாவே தெரியலைங்க. ஒரு தானத்தை எத்தனை சாமிக்கு முன்னாடி நிற்க வச்சு ஒரு புடவை, 2 ஆப்பிள், ஆரஞ்சு, ஒரு 2 பழம், ஒரு தேங்காய், இதை எத்தனை தடவைங்க அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்து கொடுத்து வாங்குறது? சிவனுக்கு முன்னாடி நின்று கொடுத்துட்டு எல்லாம் எல்லாம் ஒன்று சேரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அதை ஏற்றுக்க மாட்டாரா? இத்தனை சாமிக்கும் தனித்தனியாக ஒரு சாமிக்கு படைச்ச தேங்காய் பழத்தை எல்லா சாமிக்கும் கொண்டு போய் கொண்டு போய் ஐயர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் என்ன சொல்லுவார்? ஒரு சாமிகிட்ட அந்த மாதிரிலாம் பண்ணுறதில்ல யாரும், ஏன்னா திட்டுவார் கண்டிப்பாக. அதனால் இது என்ன அந்த அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு என்ன வாழ்க்கை வாழ்ந்துருப்பாங்க, அவங்க என்ன ஒரு வசதியாக இருக்கிறவங்க இந்த மாதிரியா பண்ணலாம்? ஒரு உடல் ஊனமான பொண்ணை கூட்டிகிட்டு வந்து எல்லா சாமிக்கு முன்னாடி நிற்க வச்சு நிற்க வச்சு ஒரு சாமிக்கு முன்னாடி நிற்க வச்சு ஒன்று தானம் கொடுத்துட்டிங்க அப்படின்னா அது ரிட்டன் வாங்கவே கூடாது. அது கூட தெரியல, அது கூட தெரியல. ரிட்டன் வாங்கி வாங்கி திருப்பி அதையே கொண்டு போய் இன்னொரு சாமிக்கு முன்னாடி நிற்க வச்சு, அதையே கொண்டு போய் இன்னொரு சாமிக்கு முன்னாடி நிற்க வச்சு, அங்கே இருக்கிற அத்தனை சாமிக்கு முன்னாடி நிற்க வச்சு கொடுத்துட்டு கடைசியாக வந்து என்ட்ரன்ஸில் நிற்க வச்சு கொடுக்குறாங்க. அது பாவம் காலை நொண்டி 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 வந்து வந்து அதை அவமானப்படுத்துகிற மாதிரி இல்லைங்களா? சொல்லுங்கள். ஒரு உடல் ஊனமான பொண்ணை கூட்டிகிட்டு வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி இல்லை. கொடுமைங்க. ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறாங்கன்னு தெரில. சொன்ன மாதிரி பணம் இருக்கும் இடத்தில் மனம் இருக்காது, மனம் இருக்கும் இடத்தில் பணம் இருக்காதுன்னு எம்ஜிஆர் சொன்ன மாதிரி இருக்கிறாங்களா? இல்லை இவங்க தெரிஞ்சு தான் பண்ணுறாங்களா? அந்த தானத்துக்கு எத்தனை சாமிகிட்ட நீ மதிப்பு வாங்குவீங்க? எத்தனை சாமி அந்த ஒரே தானத்தை தட்சிணாமூர்த்தி, காலபைரவர், முருகன், வள்ளி தெய்வானை முருகன், அம்பாள், சிவபெருமான், சிவதுர்க்கை அத்தனை பேரும் மதிப்பு கொடுப்பாங்களா? ஒரே ஒரு தானத்துக்கு அத்தனை பேரும். கொடுமைங்க.